மாதாவே. எல்லாரும் கேட்குறீங்களா? இது ரொம்ப முக்கியம் கேட்கறது. நம்ம எல்லாம் இன்னைக்கு ஐயா சொன்ன மாதிரி என்னைக்கு இயற்கை பக்கம் போறோமோ, என்னைக்கு நம்ம நம்மளுடைய நேச்சர் பக்கம் போறோமோ அன்னைக்கு தான் நமக்கு நிறைய நல்லது நடக்கும். இப்போ நம்ம நிறைய செயற்கை பக்கம் போயிட்டோம். அதனால அவர் சொன்ன மாதிரி சண்டே இன்னைக்கு டைம் எடுத்து எல்லாரும் வந்திருக்கீங்க. அதோட முழு பலனை அடையணுமானாக்கா நீங்கள்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். கொஞ்சம் கேளுங்க என்ன சொல்றேன். சர்வ காமதுதே தேவினா எல்லா இச்சைகளும் பூர்த்தி செய்யற, எல்லா இச்சைகளும். இச்சைன்னா எனக்கு காரு பங்களா அது கிடையாது. இச்சை நல்லபடியா இருக்கணும், ஆரோக்கியம் இருக்கணும், வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். இதுதான் நம்மளுடைய தார்மீகமான இச்சைகள். தார்மீகமான இச்சைகள் சரிங்களா? சர்வ காமதுதே தேவி. சர்வ தீர்த்தி விசேஷினி. சர்வ தீர்த்தி விசேஷினி அதாவது கோமாதாவோட போட்டோ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் இருப்பாங்க. அதுல விஷ்ணு இருப்பாரு, சிவனும் இருப்பாரு, முருகன், எல்லாருமே சரிங்களா? நம்ம சனாதன தர்மத்துல உள்ள முப்பத்தி முக்கோடி தேவர்களும் அதுல இருப்பாங்க. நம்ம ஒரு ஒரு கோவில்.